Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ඉතාමත් ඕනකමින් ඉල්ලා සිටිනවා මාධ්‍ය ආයතන වලින්.
எதிர்க்கட்சிகள் நிறுவும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படாது.
තත්ත්වය ඉතාම.
இராஜதந்திரிகளின் முக்கிய பொறுப்பு குறித்து ஜனாதிபதி முன்வைத்த கருத்து. சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பிள்ளையானின் பரிதாப நிலை. இலங்கை வரலாற்றில் நியமிக்கப்பட்ட முதல் பெண் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம். நீங்க போகும் தட்டுப்பாடு, வரப்போகும் உப்பு கப்பல். இலங்கையில் நேர்ந்த கொடூரம், வீட்டிலிருந்த இளம் தாய்க்கு நேர்ந்த கதி. மாணவியின் தகாத படத்தை பகிர்ந்த பல்கலைக்கழக மாணவன், நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட ஹர்ஷ டி சில்வாவுக்கு பிணை. இலங்கையில் நேர்ந்த கொடூரம், வீட்டிலிருந்த இளம் தாய்க்கு நேர்ந்த கதி. மாத்தளையின் கந்தேனுவர உடங்கமுவ பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இன்று காலை பெண்ணொருவர் கத்தியால் குத்தப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் ஆனால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் அவர் இறந்துவிட்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கின்றது. இறந்த பெண் 29 வயதுடைய ஒரு குழந்தையின் தாய் என்றும் சடலம் மாத்தளை பொது மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதாக கந்தேனுவர போலீசார் தெரிவித்துள்ளனர். மாணவியின் தகாத படத்தை பகிர்ந்த பல்கலைக்கழக மாணவன், நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. பல்கலைக்கழக மாணவியின் நிர்வாண புகைப்படத்தை பகிர்ந்த மாணவருக்கு கொழும்பு பிரதான நீதிவான் தனுஜா லக்மாலி இன்று அபராதம் விதித்திருக்கின்றார். அபராதம் செலுத்தப்படாவிட்டால் 6 மாத சிறை தண்டனை விதித்த நீதிவான் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு 50,000 ரூபாய் இழப்பீடு வழங்கவும் உத்தரவிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறையின் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவு தாக்கல் செய்த புகாரின் அடிப்படையில் பல்கலைக்கழக மாணவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் மீது ஆபாச புகைப்படத்தை சமூக ஊடகங்களில் பரப்பியது உட்பட 2 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. பல்கலைக்கழக மாணவரை பிரதிநிதித்துவப்படுத்தும் வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த தனது வாதங்களில் பிரதிவாதி விரைவில் தொடர்புடைய குற்றச்சாட்டுகளுக்கு குற்றத்தை ஒப்புக்கொள்வார் என குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை குற்றம் சாட்டப்பட்டவர் 500 ரூபாயை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட புகைப்படத்தை ஒரு வாட்ஸ்அப் குழுவுக்கு அனுப்பியதாகவும் சந்தேக நபரோ அல்லது புகார்தாரரோ குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தெரியாது என்றும் கூறப்படுகிறது. இலங்கை வரலாற்றில் நியமிக்கப்பட்ட முதல் பெண் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம்.
இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக நியமிக்கப்பட்ட பெண் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகமாக AKS Indika Kumari Liyanage இன்று நாட்டின் 11வது பரீட்சைகள் ஆணையாளர் நாயகமாக அதிகாரப்பூர்வமாக கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். 2005ஆம் ஆண்டு நிர்வாக சேவை பிரிவைச் சேர்ந்த இலங்கை கல்வி நிர்வாக சேவையில் சிறப்புத்தர அதிகாரியான லியனகே முன்னர் பாடசாலை பரீட்சைகள் பிரிவு மற்றும் பரீட்சை துறையின் நிர்வாகம் மற்றும் பரீட்சை திணைக்களத்தின் புலனாய்வு பிரிவின் ஆணையாளராக பணியாற்றியிருந்தார். காலியிலுள்ள சங்கமித்தா பாலிகா வித்தியாலயத்தின் முன்னாள் மாணவியான இவர் முன்னர் கொழும்பு DS Senanayake கல்லூரியின் துணை முதல்வர் மற்றும் முதல்வராக பணியாற்றியிருக்கின்றார். ருகுணு பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டமும், கொழும்பு பல்கலைக்கழகத்தில் கல்வியில் முதுகலை பட்டமும், களனி பல்கலைக்கழகத்தில் மொழியியலில் முதுகலை பட்டமும் பெற்றிருக்கின்றார். எதிர்க்கட்சிகள் நிறுவும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு இல்லை, விமல் பகிரங்கம். சூழ்ச்சி திட்டங்கள் மூலம் எதிர்க்கட்சிகளினால் நிறுவப்படும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்யாது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் பணியாற்றும் பணியாளர்களுக்கான சம்பள கொடுப்பனவுகள் தவிர்ந்த ஏனையவற்றுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படாது என தெரிவித்துள்ளார். வேறு விடயங்களுக்காக நிதி ஒதுக்கீடு செய்ய அரசாங்கம் தயாரில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊழல் மோசடிகளை மேற்கொள்வோரினால் ஆட்சி செய்யப்படும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய அரசாங்கத்துக்கு எந்தவித அவசியமும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். சிறு சிறு குழுக்கள் ஒன்றிணைந்து ஆட்சியை நிறுவுவதற்கு மக்கள் ஆணையளிக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு சிறு சிறு குழுக்கள் ஒன்றிணைந்து ஆட்சியை அமைப்பது ஜனநாயக விரோதமானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாநகர சபையின் மேயராக ட்ரோய் பல்தாசர் நியமிக்கப்படுவார் என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுமாறு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நீங்க போகும் தட்டுப்பாடு, வரப்போகும் உப்பு கப்பல். அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றான உப்புக்கு நாட்டில் பாரிய தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதுடன் கள்ளச்சந்தையில் அதன் விலையும் உச்சத்தை தொட்டிருக்கின்றது. இவ்வாறு உப்பு தட்டுப்பாடு மற்றும் விலையேற்றம் என்பன அரசின் நிர்வாக திறமையின்மையின் வெளிப்பாடு என பலரும் விமர்சனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் உப்பு தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் வகையில் அரசாங்கம் துரித நடவடிக்கையை எடுத்திருக்கின்றது. இதன்படி இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தி ஜூன் 10ஆம் தேதி வரை உப்பு இறக்குமதிக்கு அனுமதி வழங்க அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு இதனை தெரிவித்திருக்கின்றது. இதனூடாக தொழிற்சாலைகளுக்கு தேவையான பதனிடப்படாத அயடின் சேர்க்கப்படாத உப்பு மற்றும் நுகர்வோருக்கு தேவையான அயடின் கலந்த உப்பு இறக்குமதிக்கு இவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பிள்ளையானின் பரிதாப நிலை. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றார். கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்து தடுத்து வைக்க குற்றப்புலனாய்வுத்துறை எடுத்த முடிவானது தனது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக தீர்ப்பளிக்க கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி மாதவ குணவர்த்தன, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இமேசா முத்துமால, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, பாதுகாப்பு அமைச்சர் அனுர திசாநாயக்க மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். கடந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி தனது கட்சியின் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது குற்றப்புலனாய்வு துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு மட்டக்களப்பு பகுதியில் தன்னை கைது செய்ததாக மனுதாரர் குறிப்பிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தனக்கு நித்திரை கொள்வதற்கு போதுமான வசதிகள் இல்லை எனவும் பிள்ளையான் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வழக்கறிஞர்களை அணுக போதுமான வசதிகள் தனக்கு இல்லை எனவும் பிள்ளையான் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இராஜதந்திரிகளின் முக்கிய பொறுப்பு குறித்து ஜனாதிபதி முன்வைத்த கருத்து. இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்தின் செய்தியை சர்வதேச சமூகத்துக்கு எடுத்துச் செல்வதும் சர்வதேச சமூகத்தின் முன் இலங்கையின் நற்பெயரை மேம்படுத்துவதும் தூதுவர்களின் பொறுப்பாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பல்வேறு நாடுகளுக்கான இலங்கையின் தூதுவர்களாக நியமிக்கப்பட்டு செல்லும் புதிய தூதுக்குழு தலைவர்களுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு சேவைகளை வழங்குவதில் முன்னணியிலிருந்து சிறப்பு கவனத்துடன் பணியாற்றுமாறும் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் நியாயமாக செயல்படுமாறும் புதிய இராஜதந்திரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். இலங்கை தூதரகத்தை இலங்கையர்கள் தமது இடமாக உணரும் வகையில் செயல்படுமாறு சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நாட்டுக்கான தமது சேவையை செயல்திறன் மிக்க வகையில் மேற்கொள்ளுமாறும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு நேரடி முதலீட்டை ஈர்ப்பதற்கும் இலங்கையில் உள்ள தொழில் முனைவோர் வெளிநாட்டு சந்தை வாய்ப்புகளை கண்டறிய உதவுவதற்கும் தேவையான ஒருங்கிணைப்பு ராஜதந்திர சேவையின் ஒரு பகுதியாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார குறிப்பிட்டுள்ளார். அதன்படி நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக வெளிநாட்டு நேரடி முதலீடுகள் மற்றும் சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பது தூதுவரின் முக்கிய பொறுப்பாகும் என்றும் அதற்கு தேவையான ஆதரவை வழங்க அரசு தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நடந்த சில சம்பவங்களால் தூதுவர்கள் கடந்த காலங்களில் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர் என்றும் தற்போதைய அரசாங்கம் தூதுவர்களின் கௌரவத்தை பாதிக்கும் எவற்றையும் செய்யாது என்றும் எந்த நேரத்திலும் தூதுவர்களுக்கு அரசு துணை நிற்கும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். புதிய தூதுக்குழு தலைவர்களாக இந்தியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகராக GM கொலன்னே, பாகிஸ்தானுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகராக ரியர் அட்மிரல் பிரட் செனவிரத்ன, ஐக்கிய ராஜ்யத்திற்கான இலங்கை உயர்ஸ்தானிகராக STNU Senathira, அமெரிக்காவின் நியூயார்க் ஐக்கிய நாடுகள் சபைக்கான நிரந்தர பிரதிநிதியாக ஜெயந்த ஜெயசூரிய, கியூபாவுக்கான இலங்கை தூதுவராக RM Mahinda Ratnayake, ஜப்பானுக்கான இலங்கை தூதுவராக பேராசிரியர் பி ஜனக் குமாரசிங்க, ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கான இலங்கை தூதுவராக பேராசிரியர் அருசா கூரி ஆகியோர் இவ்வாறு நியமிக்கப்பட்டுள்ளனர். வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் அருணி ரணராஜா மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோசன் கமகே ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.